Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம Pallavaram சந்தையில் வந்து என்னென்ன செடிகள்லாம் வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ரீசெண்டாக Pallavaram சந்தை வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து மேரி கோல்டு நாட்டு துலுக்கு சம்மந்தின்னு சொல்லுவாங்க. நல்லா வாசனையாக இருக்கும், செம்ம ஸ்மெல் வரும், நிறைய பூக்கும், நல்லா பெருசு பெருசாக பூக்கும் பூவு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகு செடி. இது வந்து ஹேங்கிங் பாஸ்கெட்டில் வைக்கலாம்னு சொல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இது நல்லா வயலட் கலரில் சூப்பராக பூக்குது, இது வாங்கியிருக்கேன். அங்கேயுமே இப்போ ஹேங்கிங் பாஸ்கெட்டுக்காக வாங்கியிருக்கேன் அழகு செடி. ஸ்ட்ராபெரி வாங்கியிருக்கேன் பாருங்கள். அங்கே வந்து ஒன்று 150 ரூபான்னு சொல்லி 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸ்ட்ராபெரி வந்து 2 செடி வாங்கியிருக்கேன். அப்புறம் இது எல்லோ கலர் ரோஸுங்க. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கும் போல், நல்லா கொத்து கொத்தாக பூ முட்டிச்சிருக்கு பாருங்க. இங்கே கொத்து கொத்தாக முட்டுச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, செடி சூப்பராக இருந்தது, வாங்கிட்டேன். ஒரு 3 ரோஸ் சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் ரோஸும் அப்புறம் வந்து இது வந்து ஃபேண்டா ரோஸ்ன்னு சொன்னாங்க. இது நான் ஏற்கனவே வச்சுருந்த ஃபேண்டா ரோஸ் வந்து வெயிலில் கருகிருச்சு, செத்துருச்சு. அதை எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, காப்பாற்ற முடியல. அதனால் இது பார்த்து வந்து வாங்கிட்டேன். இது இந்த ரெட்டும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த ரெட் ரோஸு செம்மையாக இருக்குது. இந்த ரெட் ரோஸும் இதுவும் அப்புறம் இந்த எல்லோவும் சேர்ந்து மூணுமே சேர்ந்து 200 கொடுத்தாங்க, 200க்கு கொடுத்தாங்க. அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் வாங்கியிருக்கேன் பாருங்க. அந்த ஏற்கனவே வச்சிருந்தது வந்து இறந்துருச்சுங்க. அது என்ன ரீசன்னே தெரியல, வெயிலில் காஞ்சிருச்சு. இலையில தான் ஷேட் நெட் போட்டு வச்சிருந்தேன், அப்படின்னுமே இப்படி காஞ்சிருச்சு. அதனால இன்னும் வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் சீசன் மேங்கோ. குட்டி குட்டியாக இருக்கும் இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ஆல் சீசன் மேங்கோ வந்து இது வந்து வருஷத்தில் ஒரு 3 தடவை காய்க்கும்னு சொல்கிறாங்க. நான் வாங்கியிருக்கேன், ட்ரம்மில் தான் வைக்கணும் இதை பார்த்து. அப்புறம் ஹெர்பல் பிளான்டில் வந்து ரோஸ்மேரி வாங்கினேங்க. அப்புறம் கருப்பு திராட்சை வாங்கினேன். அப்புறம் கத்திரிக்காய் 2 நாற்று வாங்கிட்டு வந்தாங்க, க்ரீன் கலர் கத்திரிக்காய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.